நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோயம்புத்தூர் சந்திப்பில் இருந்து காலை 8 மணிக்கு நாகர்கோவில் வரை செல்லும் விரைவு ரயிலில் உள்ள கழிவறையில் அவசரத்திற்கு கழிவறை சென்றால் அங்கு உபயோகிப்பதற்கு சில்வர் கப் இல்லை, செயின் மட்டும் உள்ளது. குழந்தைகள் மலம் கழிக்க வந்தால் சிரமப்பட வேண்டியுள்ளது. இதுபோல் ரிசர்வேஷன் இல்லாத ரயில் பெட்டிகளில் இந்த கழிவறையில் போதுமான வசதி இல்லாததால் ரயில் பயணிகள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகின்றனர். இதனால் ரயில்வே நிர்வாகம் ரயில் பெட்டிகளின் சுத்தத்தை கருத்தில் கொண்டு பயணிகளின் கழிவறையை அசுத்தப்படுத்தாமல் இருக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் கேட்டுக்கொள்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் மார்க்சிய சிந்தனையாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. மேற்கு வங்கத்தில் பாலியல் பலாத்காரம் நடந்த விவகாரத்தில் பயிற்சி மருத்துவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து முதல்வர் மம்தா பானர்ஜி நேரில் வந்து பேச்சு நடத்த வேண்டும் என கோரிக்கை. இல்லாவிட்டால் போராட்டம் தொடரும் என அறிவிப்பு. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மக்களிடம் மன்னிப்பு, முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய தயார் என தகவல். உறங்கும் தமிழ்நாடு மின்சார வாரிய அதிகாரிகள். சென்னை அம்பத்தூர் லெனின் நகர் 4வது குறுக்கு தெருவில் சின்ன திருப்பதி கோவில் அருகில் உள்ள மின்கம்பம் முழுவதும் மரக்கிளைகள் வளர்ந்து மின்சார ஒயர்களுடன் பின்னி பிணைந்து மூடியுள்ளது. இதனால் மழை காற்றில் மரக்கிளைகள் மின்சார ஒயர்கள் மீது முறிந்து விழுந்து மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தும் நிலை உள்ளதுடன் மின்தடை ஏற்படும் நிலையும் உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி வாழ் பொதுமக்கள் அம்பத்தூர் ராம்நகர் மின்வாரிய அதிகாரிகளிடம் பலமுறை புகார் செய்தும் இதுவரை மரக்கிளைகளை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனமாக உள்ளனர். மின்வாரிய அதிகாரிகள் ஒருவேளை மரக்கிளைகள் முறிந்து மின்சார ஒயர்கள் மீது விழுந்து விபத்தை ஏற்படுத்தி உயிர் பலியானால் தான் நடவடிக்கை எடுப்பார்களோ? மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.